கணபதி மகா கணபதி சித்தி கணபதி பேரில் வந்தவர்க்கு சீரவங்கும் கதையைச் சொல்ல கடமையும் கணிப்பெடுத்து கை கூப்பி நின்றான் பாரு முந்தி பிறந்தவன் நான் முதல் நூல் தரித்தவன் நான் சங்கு பறையனும் நான் ஜாதிக்கெல்லாம் மூத்த வீர ஜாம்பகன் நான் முடிநூல் அடிநூல் தரிநூல் தரித்தவன் நான் அயோத்தி அரசாண்ட உத்தம மகாராஜா அரிச்சதனை அடிமை கொண்ட வெட்டியா நான் தான் சுவாமி நீர் தோன்றி நடும் கடல் தோன்றியது ஊர் தோன்றி உலகம் தோன்றியது அந்த ஊருக்கு மேலாண்டு புறத்திலே ஒரு ஆழ விருட்சகம் தோன்றியது அந்த ஆழ விருட்சகத்தின் அடியில

உயிரானதோ எம லோகம் சென்றது காராமசுவின் மாமிசத்தை அணு மண்ணீ அங்குஜன் இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஐந்து பங்காக போட்டார்கள் அதிலே முதல் பங்கானதை சிவபெருமான் சிவசக்தி எடுத்துச் சென்றார் இரண்டாவது பங்கானதை நாராயணமூர்த்தி எடுத்துச் சென்றார் மூன்றாவது பங்கானதை பிரம்மதன் எடுத்துச் சென்றார் நான்காவது பங்கானதை வீர ஜாம்பகன் எடுத்து சென்றார் ஐந்தாவது பங்கானதோ யாருமே எடுக்காமல் இருந்தது அதை பார்த்தா சிவபெருமான் இந்த பூலோகத்திலே பூமாதேவியின் பூமிபாரம் தீர்க்க வேண்டும் you oh. இந்த காராமசுவின் மாமிசத்தின் மகிமையை நாம் அறிய வேண்டும் என்றால் யாரை கேட்டால் தெரியுமே என்று வீர என்று ஆண்டவனின் கேட்டு ஓடி வந்து நமஸ்காரம் செய்து இந்த என்ன ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா உனக்கு உன் தாய் பெயர் தந்தை பெயர் தெரியுமா என்று கேட்டா சிபெருமான் சுவாமி எனது தாயே சமுத்திரம் எனது தந்தையே சூரியன் எனது பயிரோ வீர ஜாம்பகன் என்று வைத்தான் அடே வீர ஜாம்பகா பார் உலகிலே பூமாதேவியானவள் முதல் பங்கு எடுத்து சென்றால் அந்த காரா காராம்பசுவின் முதல் பங்கு ஏற்கனவே உதவும் என்று கேட்டா சுபகுருமான் சுவாமி சிவசக்தி எடுத்து செல்லும் முதல் பங்கானதோ ஆனதோ மாமிசமானது அது மந்திரம் கற்றவர்க்கும் தந்திரம் கற்றவர்க்கும் மாயாஜாலம் அறிந்தவர்க்கும் மகுடிக்கு மையாகும் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாமகன் அடே வீர ஜாம்பகா அப்போ நாராயணமூர்த்தி எடுத்து செல்லும் இரண்டாவது பங்கு ஏற்கனா உதவும் என்று கேட்டார் சுவாமி நாராயணமூர்த்தி எடுத்து செல்லும் இரண்டாவது பங்கோ கொம்பானது எலும்பானது அதிலே சீப்பாகும் சிமிலாகும் சீர்பெற்று வாங்கின்ற பெண்களுக்கெல்லாம் அரச பரம்பரைக்கும் அருகொடுக்கும் தேவருக்கும் அருகில் நின்று வீசும் நீ எடுத்து வைத்திருக்கின்ற உதவ என்று கேட்ட வைத்திருக்கும் நான்காவது பங்கு தோலானது அதிலே வாராகும் வடமாகவும் வண்ண கயிறாகவும் வாசிக்க மேலமாகவும் வெங்கல தமுக்காகவும் ஆயிரம் குதிரலுக்கு அங்கு படியாகும் மூவாயிரம் குதிரலுக்கு முதுகு பட்டையாக மென்று சொன்ன நானு சொல்வ ஜாமகன் அடேவேர ஜாமகம் அப்போது யாருமே எடுக்காமல் நிற்கின்றது ஐந்தாவது பங்கு ஏற்கடா உதவம் என்று கேட்டான் சுவாமி யாருமே எடுக்காமல் நிற்கின்ற ஐந்தாவது பங்கு அது சாணமானது அதுல நீரிட்டு கரைத்து சீர்கட்ட வீட்டினை பூசி மொழிகினால் மூதேவி துளைந்து ஸ்ரீதேவி பெருகும் மீதம் உள்ளது எடுத்து உருண்டையாக உருட்டி வெயிலிலே உணர்த்தி அக்கினிலே இட்டு எரித்தால் நெற்றிக்கு நல்ல திருநீர் ஆகும் என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அடே ஜாம்பகா காராம்பசுவின் மாமிசத்தின் மகிமையை அறிந்து கொண்டேன் அடுத்து திசையின் திருப்பலன் என்னடா என்று கேட்டா சுபபுருமான் சுவாமி வடக்கே வளலந்துரை தெற்கே தேவர்கள் துறை மேற்கே மேலந்துரை கிழக்கே ஜாம

முடியும் பின்னே ஈம சடங்கை முடிக்க சங்கிமே பிறந்தது என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா நீ கால் போனோம் மொழ துண்டி வாய்க்கரிசி வழிபிண்டம் இதையெல்லாம் தின்றி வயிறு பிழைக்க நீ ஒரு சுடு பறகன் என்று உன்னை சோதித்து பார்த்தனடா என்று கேட்டா சிவபெருமான் சுவாமி நான் கால் போனோம் மொழ துண்டி வாய்க்கரிசி வழிபிண்டம் இதையெல்லாம் வாங்கி தின்ற போதிலும் கடமைக்கு கட்டுப்பட்டு அடிமையாக இருக்கின்ற நான் இதை அறியாமல் எப்படி இருக்க முடியும் என்று கேட்டான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா இந்த பார் உலகத்திற்கோ பரம் நான் பிறந்தேன் இந்த பூலோகத்திலே சுடு பறகனாய் நீ பிறந்தாய் இனிமேல் கொண்டு பறையனும் நீயும் அல்ல இந்த பரமனின் ஜாதி என்று அங்கே மங்களம் பாடி வெங்கல பறகு எடுத்து கொடுத்தார் கரத்திலே பறையை பெற்ற வீர ஜம்பகன் அடியேனுக்கு ஏனுக்கு என்ன கட்டளை என்று கேட்டான் எட்டுத்துக்கு பதினாறு கோணம் சென்று இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் பால் பொழிய பூ மலரே பழதாரே பழமுதிரே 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 என்று பூலோகத்திலே வீர பறையாட சாற்றி வந்தால் வயதானவருக்கு இந்த பூமா தேவியின் பூமி பாரம் தீர்மானா என்று சொன்னபெருமான் சுவாமி நான் பூமி பாரம் தீர்க்க பறைசாற்ற வேண்டும் என்றால் எதை தின்றி எதன் மீது ஏறி எப்படி சாற்ற முடியும் என்று கேட்டான் ஐங்கல்லு சாராயமும் அரகல கல்லையும் கலந்து வைத்திருக்கிறேன் அது கருந்தி நான் ஏறும் வெள்ளை மதையானை மீதேறி அமர்ந்து இந்த பாருங்கும் சாற்றி வாடா என்று சொன்னார் சிவபெருமான் ஐயனின் வார்த்தைப்படி மதுபானத்தை தான் அருந்தி வெள்ளை மதையானை மீதேறி அமர்ந்து அதிகாலை நேரத்திலே காளி கோவலை அடைந்து அம்மனே அம்மனே என்று குரல் கொடுத்தான் ஜாம்பகன் ஜாம்பகனின் குரல் கேட்டு சக்திய கண்ரிசி பல்கடித்து பராசக்தி சக்தியை பார்த்த உடன் மறந்து கால் நடுங்கி கரண் நடுங்கி என்றான் ஜாம்பகன் அடே வீரன் வெள்ளியும் இந்த அண்ணை எழுப்பிய காரணம் என்னவென்று கேட்டால் காளிகா தேவி தாயே ஆத்திரம் அடைய வேண்டாம் தேவர்கள் ஒன்று கூடி வேதங்கள் பலவும் ஓதி வெங்கல பறை கொடுத்து வீர பறையான சொன்னான் வீரன் அப்போ இருந்த வேகம் எடுத்து அடியும் தள்ளி நுனியும் பெற்ற வீரன் அமர்ந்து போய் சேர்ந்தான் கம்மாள தேசம் வீர ஜாம்பகனின்

பிஞ்சு உதிர காய் உதிர கனி உதிர ஆறு மாதத்து பின்ன மலரி உதிர மூன்று மாதத்து மாதத்துக்கு பின்னிவிட ஒரு மாதத்து மாதத்துக்கு போக ஏழு மாதத்து பிண்டம் மெகுர் என்று சாற்றி வருகிறான் பறை அதை பார்த்தா சிவபெருமான் வீர ஜாமகனை தடுத்து நிறுத்தி அடே வீர ஜம்பகா உன்னை எட்டு பதினாறு கோணம் சென்று இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் பால் பொழிக பூ மலர பழதாரே பழமுதிரே பழமுதிரே பழமுதிரை என்று வீர பறையான சாற்றி வரை சொன்னால் மயக்கத்திலே கஞ்சா வெறி நிலை தண்ணிலை மறந்து சுய நினைவு கிடந்து

கட்டளை என்று கேட்டா சுவருமன் சுவாமி பேர் பெற்ற எல்லாம் பாம்பு குழி பள்ளிக்குழி அட்ட குழி அர்ணக்குழி என்று சொல்லக்கூடிய ஏழா நரகத்திலே தள்ளி கீழா நரகத்தில் இட்டுவார்கள் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாமகன் அடே வீர ஜாமகா அப்போது புண்ணியம் செய்தவர்களுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டா சிவபெருமான் சுவாமி நான் புண்ணியம் செய்தவரை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய காணிக்க கொடுத்தால் புண்ணியம் செய்தவரின் கட்டளையை சொல்லுகிறேன் என்று சொன்னான் வீர ஜாமகன் சாமி புண்ணிய காசு தான் போடுறீங்க புண்ணிய காசு தட்சணை போடுறோம் போடு சாமி சாமி தட்சணை போடுறவங்க போடுங்க புண்ணிய காசு போடுறவங்க போடுங்க சாமிங்க லாஸ்ட் ஐயா தான் போடுறீங்க வேற எங்கேயும் இல்ல முடிஞ்சுது அதே வேற ஜாம்பகன் புண்ணியம் செய்தவருக்கு என்னடா கட்டளை என்று கேட்டாருமான் சுவாமி சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய கொடுத்தால் புண்ணியம் செய்தவரின் கட்டளையை சொல்லுகிறேன் என்று அப்போ சாமி சொன்னியான பால் குடம் பால் பழங்கள் தான் கொடுத்து தாம்பூலமாக தான் வைத்து இப்போ சொல்லடா செய்த புண்ணியத்தை என்று சொன்னா சுபபெருமான் சுவாமி பாமரம் வரும் பூமரம் வைத்தவரும் மயிலேற மருசுவர் கட்டி வரும் தாய் தந்தையை தெய்வமாக நினைத்தவரும் அடுத்தவருமான நாள்

அருள் சொல்லக்கூடிய நரனை கண்டு அவர் செய்த பாவத்தை நீக்கி புண்ணியத்தை அறிந்து சொர்க்க மளிக்க வேண்டும் என்று கேட்டான் வீரஜாம்பகன் அடையாம்பார் உலகிலே புண்ணியங்களுக்கு பரிகாரம் இருக்கிறது என்றால் உன் எண்ணமானது ஈடேறட்டும் என்று எனக்கு வரம் அளித்தார் சிவபெருமான் அந்த ஐய இடத்தில வரம் பெற்ற அடியவன் வீர ஜாம்பகன் நான் இன்று விதி முடிந்து வந்திருக்கும் அருள் என்னும் நரனை கண்டு அவர் கால் கட்டி விழ்த்து கை கட்டிய விழ்த்து சாலோக சாமீப சாரூப சாய் அச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி ஆகிய பட்டேன் நீங்க சிவனடியை சேர்ந்து சிவலோகம் அடைந்து சிவபதவி அடைந்து முக்தி அடைந்து மோட்சமடைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனிடத்தில் வரம் பெற்ற அடியவன் இன்று மண்ணை வெட்டி வெளி திறந்தேன் உடல் எழுதி உயிர் வளர்த்தேன் சிவலோகம் போக வாழ்ந்தவர் வைகுண்ணம் போக மயானத்தை காத்த அரிசந்திரா விழிய விடு மயானத்தை கட்டி காக்கா சுடலக்காலிய கதபத்திர முன்ன பின்ன பின்ன முன்ன அடிமோலத்தை திருப்பு முகத்தை